حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور Mohamed صلى الله، لا إله إلا الله.
மாரிஃபத்துடைய தொழுகை என்ன செய்யணும்? தன்னுடைய உஜூதை நஃபி செய்யணும். சலாத்தே ஆரிஃபா தர்க்கே வஜூதஸ்த். ஆரிஃபீன்களுடைய தொழுகை தொழுகையில தன்னுடைய உஜூதை நஃபி செஞ்சிடும். நான் இல்லை ஹக்கு மௌஜூதுங்கிற உணர்வு வரும். இது சலாத்தே ஆரிஃபா, மாரிஃபத்துடைய தர்ஜாவுடைய தொழுகை. ஹத்தாக்கி ஆரிஃபீன்கள் அஸ்ஸலாத்து நிசியான்னு மாசி வல்லா. தொழுகை தொழுகை என்றால் மாசி வல்லாவை மறந்துறதுக்கு பேரு தொழுகைன்னு சொல்லிவிட்டார். நீனும் மாசி வல்லா தான், நீனும் மாசி வல்லா தான். அப்ப தொழுகையில நிற்கும் போது தன்னை மறக்கணும். தன்னை மறக்கணும்னா என்ன அர்த்தம்? அல்ல தன்னை மறக்கிறதுனா என்ன அர்த்தம்? நான் இருக்குங்கிற உணர்வு போய் அல்லாஹ்வுடைய உணர்வு மிகப்படுத்தணுமா? உஜூதும் அல்லாவது, சிஃபாத்தும் அல்லாவது, குவத்து அல்லாவது, எல்லாம் அவனுதான் இருக்கு. இவ்வளவு Allah கொடுத்து என்ன தொழுகை வச்சு Allah பாக்குறான். இந்த இபாதத்தை பார்க்க Allah பிரியப்பட்டான். இதை நபியை செய்ய வச்சான். அந்த நபி செஞ்ச வணக்கத்தை கியாம நாள் வரைக்கும் பாக்குறதுக்கு அவங்களுடைய உம்மத்து நரகை நம்மள அந்த செயலை செய்ய வச்சு Allah பாக்குறான், பார்த்து மகிழ்றான் தான். இந்த உணர்வு இப்ப தரீகத்துடைய சரியத்துடைய தொழுகையிலே தரீகத்து ஹக்கீகத்து மாரிஃபத்து இருக்கா? இல்ல தரீகத்துடைய தொழுகை தனியா இருக்கா? ஹக்கீகத் தொழுகை தனியா இருக்கா? மாரிஃப தொழுகை தனியா இருக்கா? ஒரே தொழுகை தாமா. ஆனா இப்ப நம்ம பேர்ல கெட்ட பேர் என்ன சொல்றாங்க ஜனங்க? இவங்க எல்லாம் மாரிஃபாக்காரங்க தொழுக மாட்டாங்க, மாரிஃபாக்காரங்க தொழுக மாட்டாங்க. அட மாரிஃபாக்கார மாரிஃபாவுடைய தர்ஜாவில தொழுகிறான், ஹக்கீகத்துல உள்ளவன் ஹக்கீகத்துடைய தர்ஜாவில தொழுகிறான், தரீகத்துக்காரன் தரீகத்துடைய தர்ஜாவில தொழுகிறான், ஷரியத்துக்காரன் ஷரியத்துடைய தர்ஜாவில தொழுகிறீங்க. மாரிஃபாக்காரங்க அதாவது சில பேர் முரீது பேரால தொழுகை நோன்பு விட்டுவிட்டதுனால பொதுவாக தரீகாண்டாலே தொழுகையை தடுக்கிற கூட்டோடு பேராயிடுச்சு. விளங்குச்சுங்களா? இந்த ஆளுகளுக்கு தொழுகை பிடிக்காது. ஆனா அல்லா இடத்துல கபூலாகிறது தரீகாக்காரங்களுடைய தொழுகை தான். என்ன மிகப்படுத்தி சொன்னாங்க, இவங்க தொழுகையாகி ஒரு அளவுக்கு Allah கபூல் செய்யும். ஏன்னா Allah நிச்சயமா சொல்லுவார் கியாம நாளைக்கு அங்க தெரியும் இன்ஷா Allah தஆலா. ஹாசில கலாம் அன்பர்களே, ஹனஃபி மத்ஹப்ல சுப்ஹானக அல்லாஹும்மா இருக்கு பின்னால். ஷாஃபி மத்ஹப்ல தௌஜியா ஓதுறான், இன்னி வஜ்ஜஹத்து வஜியா. ஹனஃபி மத்ஹப்ல சுப்ஹானக அல்லாஹ் சனான்னு சொல்றான். சனா ஓதுறது சுன்னத். சனா ஓதுறது ஹனஃபி மத்ஹப்ல சுன்னத். தக்பீர் தஹரீமா அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டோன்னு சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக. இதுக்கு பேர் சனா, சுப்ஹானக. இதே சனாவே மையத்து தொழுகையில தொழுகும் போது வ தஆலா ஜத்துகவுக்கு பிறகு வ ஜல்ல சனாவுக வ லா இலாஹ கைருக சேர்த்துக்கணும். ஹனஃபி மத்ஹப் என்ன, ஷாஃபி மத்ஹப் பிள்ளை நிறைய இருக்கிறாங்க. ஷாஃபி மத்ஹப் ஹனஃபி மத்ஹப் இதெல்லாம் பத்தி பிரச்சனை. நாலு மத்ஹப் சுன்னத் ஜமாத். நாம நம்ம கடையில ஒருத்தர் ஒருத்தர் மதஹபுடைய அனுஷ்டானங்கள் எல்லாம் பரிகசிக்கிறது நபியை பரிகசிச்ச மாதிரி ஆயிடும். இது வந்து ஓதிக்கிறவங்க கலாட்டம் பண்ணிக்கிறது. ஒருத்தர் ஒருத்தர் பரிக ஷாஃபிக்காரங்க ஹனஃபி, ஹனஃபிக்காரங்க ஷாஃபியை கிண்டல் பண்ணிக்கிட்டு சில ஊர்ல சண்டையே போட்டுக்குவாங்க. சண்டை போட்டுக்கிட்டா என்ன அர்த்தம்? நபி அவர்களோட சுன்னத்தை பரிகசிச்ச மாதிரி ஆயிடுச்சு. பாருங்க, ஒரு ஆரிஃப் இடத்துல ஒரு முரீது போனார். அவர் முரீது ஷாஃபிகார், ஷைக் ஹனஃபி. இவர் முரீது வாங்கிவிட்டு ஷைக்கு கிட்ட திடீர்னு ஒரு தொழுகையில தனியான தொழுகு போது திடீர் தனியா தொழும் போது அந்த ருக்குவிலேருந்து அவர்கள் போயிட்டு ருக்கு ருக்கு போகும்போது ஒருத்தர் கை உயர்த்திங்க, நிலையிலேருந்து ருக்கு போகும்போது கை உயர்த்திக்கிட்டு Allah அக்பர்னு போவாங்க. மறுபடியும் நிலைக்கு வந்து சஜிதாவுக்கு போகும்போது ஒருத்தர் கை உயர்த்திங்களா உயர்த்துவாங்க. வலல்லாலீனுக்கு பிறகு ஆமீன்னு சத்தம் போட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் அவர் உடனே விட்டு விட்டார், ஒரு முரீது விட்டு விட்டார். அப்ப ஷைக்கு கேட்டாங்களாம், என்ன நீங்க முரீது வாங்கத்தானே வந்தீங்க, மதஹப மாத்திக்க வந்தீங்களா? முரீது வாங்கிக்கிட்டு உடனே உங்க உங்களுடைய மதஹபுடைய தலைவருடைய ஷாஃபி மதஹபுடைய ஒரு இமாமுடைய அனுஷ்டானங்களை விட்டு விட்டீங்களா என்னன்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த முரீது சொன்னார், சையதி, அப்ப தாங்களை ஷேகாக்கி இருக்கிற ஞான குருவாக்கி இருக்கிற தாங்க தொழுகிற தொழுகையை விட உயர்ந்த தொழுகை எப்படி இருக்க முடியும்? அப்ப தாங்களை நான் துயர்ந்துகிட்டேன் தங்களை. அப்ப ஷேகு கண்டிச்சாகலாம், எப்படி மகான்கள் போயிருக்கிறாங்க, நாம எப்படி சச்சரவு செஞ்சுக்கிறோமா? அப்ப அந்த ஷேக் என்ன சொன்னாங்களாம், மகனே நீ முரீது வாங்கத்தான் வந்தப்பா, மதஹப மாத்த வரல. உன்னுடைய மதஹபுல ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அவர்கள் சொன்னபடி நீ ஆமீன் சத்தம் போட்டு சொன்னதும், நீ தக்பீரை நாங்க கட்டுறதுக்கு மாத்தமா நீ நெஞ்சில வச்சு கட்டினதும், நீ இடையிடையில கையை உயர்த்தினதும், இதுவும் இருலோக ரட்சகருடைய செயல் என்று தானே அந்த இமாம் அதை கடமையாக்கி இருக்கிறாங்க. அப்போ நீ இன்னைக்கு ஷேഖுக்காக வேண்டி நபியுடைய சுன்னத்தை விட்டுவிட்டு நீ ஓ மதஹப்படிக்கு அமல் செய்ப்பான்னு சொன்ன. அப்ப சங்கைமிக்க ஆரிஃபின்கள் யாரை மதஹபு மாத்தை அவர் புனிதமிக்க மக்காவுல இவ்வளவு பெரிய எல்லா மக்களும் கூடுற இடத்துல யாருடைய மதஹபையும் மாத்தி கொள்ள முடியாம சொல்லி அவங்கள்ட்ட சட்டத்திட்டங்கள் எவ்வளவு மாத்தமா இருந்தாலும் எல்லா அவங்கவங்க மதஹப்படிக்கு அவங்க அனுசரிச்சு. ஏன்னா எல்லா முறையும் நபி அவர்கள் செஞ்ச முறையாகத்தான் காட்சி அளிக்கும். அதனால இதுல ஒருத்தர் ஒருத்தர் பரிகசிச்சா, ஷாஃபிகார ஹனஃபியை பரிகசிச்சா என்ன அர்த்தம்? அவன் நபியுடைய செயலை பரிகசிச்சான்னு அர்த்தம். எல்லோக ரட்சகருடைய சுன்னத்தை கிண்டல் பண்றான்னு அர்த்தம். அல்லது ஷாஃபிகார ஹனஃபிகார கிண்டல் பண்ணாரு, அதுவும் அப்படிதான். சில ஊர்ல ஷாஃபி ஹனஃபி சண்டையே நடந்திருக்கு. இதெல்லாம் நம்மளுடைய துரதிருஷ்டம்னு சொல்லணும். ராசிலுக்கெல்லாம் அது ஒரு பக்கம் போச்சு. நான் என்னத்துக்கு சொல்ல வந்தேன் இந்த பேச்சு?
தனா பற்றி தனா விஷயம்
ஹசரத் இல்லம்மா, டிவிஷன் துன்யாவில் எல்லாம் கொடுக்குறான், அதுல இந்த சனா ஓதுறதை பத்தி சொல்ல வந்தேன்.
தனா ஓதுறதை பற்றி.
நீங்க ஹனஃபியா? அதான் விட மாட்டேங்கிறீங்க. அதே சனா விட அதுல என்ன ஒரு பறக்கத்து இருக்க சர்க்கார் சொல்லணுங்கிறா இருக்கு அன்பர்கள், இருக்கு, வாஸ்தவமா இருக்கு. இப்ப அதை பத்தியே விவரிச்சுட்டு போனோம்னா சனா ஓதாத பிள்ளைகள் ஷாஃபிக்காரங்க இருக்காங்க. ஹசரத்து அவங்க ஓதுற சனாவை பத்தி சொல்றாங்க, நாங்க ஓதுற இன்னி வஜ்ஜகத்தை பத்தி சொன்னா எவ்வளவு கைஃபியத்தா இருக்கும். சனா வந்து குரான்லயே இல்லை, இன்னி வஜ்ஜகத்து குரான்ல உள்ள ஆயத்து. இன்னி வஜ்ஜகத்து வஜியில் இல்லது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓதுன வர ஓதுன துவா அது. அப்ப அந்த திருக்குரான் திருமறையில வந்து சனா வந்து இருலோக ரட்சகருடைய சுன்னத். வலா இலாஹ கைருக்குங்கிற உணர்வு உங்களுக்கு இலாஹ பத்தி விளக்க ஞானங்கள் கொடுத்தாச்சு.
ரெண்டாவது வலா இலாஹ கைருக முன்னிலையா வச்சு சொல்றாங்க. யாரெல்லாம் நிச்சயமா உன்னை தவிர வேற யாரும் இலாஹ இல்லைன்னு சொல்லி சொல்றோம். தக்பீர் கட்டின உடனே Allah கிட்ட என்ன சொல்றோம்? ஹனஃபி மத்ஹப் படிக்கு வலா இலாஹ கைருக, நிச்சயமா உன்னை தவிர தேவையை பூர்த்தி செய்யற யாருமே இல்லை அல்லாஹ்னு சொல்லிவிட்டோம். அன்பர்களே, இந்த ஒரு சொல்லு போதுமாயிடுச்சு. உன்னுடைய சகல கவலைகளையும் அந்த நிமிஷம் நீ விட்டுவிடணும். ஏன்னா உன்னை தவிர யாருமே இல்லை அல்லா தேவையை பூர்த்தி செய்யறது என்ற உணர்வோட கழிவு தொழுதா ஒரு மனுஷன், அவ கல்புல கவலைகள் எப்படி, சஞ்சலங்கள் எப்படி, தேவைகள் எப்படி? அன்பர்களே, தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. இலாஹுக்கு விளக்கம் உங்களுக்கு கொடுத்து, இலா வந்து மொஹத்தாஜ் இல்லை, நீ நாம மொஹத்தாஜ், நாம தேவை உள்ளவர்கள், தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நம்ம ரப்பு, அவனுக்கு அந்த சிஃபத்துக்கு பேர் உலூஹியத்து, அந்த சிஃபத்துக்கு சொந்தக்காரனுக்கு பேர் இலாஹு, அந்த இலா Allah ஒருவனை தவிர யாரும் இல்லை என்று சொன்னதுக்கு பிறகு வலா இலாஹ கைருக்கு, அல்லாஹ்வை பார்த்து சொல்றேன் உன் தேவையை பூர்த்தி, என் தேவையை பூர்த்தி யாருமே இல்லை உன்னை தவிர. அதே நிமிஷத்துல என் தேவையை நான் பூர்த்தி செஞ்சுக்கிறேங்கிற உணர்வோடு நிக்கிற தொழுகை. அன்பர்களே, இதுதான் வாழ்க்கையில அபிவிருத்தி, பரக்கத்து வர்றது. அல்லாஹ்வுக்கு முன்னால சொல்லும் போது உன்னை தவிர இலா யாரும் இல்லைன்னு சொல்றோம். அதே நேரத்துல நான் அப்படி செய்தால் தானே, நான் இப்படி செய்தால் தானே, நான் அப்படி செஞ்சிருவேன், நான் இப்படி செஞ்சிருவேன், நான் வா வானத்தை கீழாக்கிடுவேன், வில்ல வளைச்சிருவேன், மணல கயிறா திருப்பி என்ன செய்வேன் நீ? பை, அவன் உன் தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவனா இருக்கிறான்னு ஈமான் எடுத்துக்கிட்டு, அப்போ தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் உன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு என்ன சொன்னானோ அதை செய்யறது தான் ஒபீடியன்ஸ் தவிர, யாரெல்லாம் நீ தான் தேவையை பூர்த்தி செய்யற வேண்டும் போய் அவன் முன்னால சொல்றதுடைய நோக்கம் என்ன? தேவையை பூர்த்தி செய்யற இலா நீ தான் நான் எடுத்துக்கிட்டேன். அப்ப என்ன அர்த்தம்? அப்ப என் தேவைகள் பூர்த்தி ஆவதற்குண்டான வழிமுறை எனக்கு காட்டி கொடு அல்லான்னு அர்த்தம். நீ தான் இலான்னு நான் உறுதிமொழி கொடுக்கிறேன்னா என்ன அர்த்தம்? என் தேவைகள் சிரமம் இல்லாம, கவலைகள் இல்லாம, குழப்பங்கள் இல்லாம அந்த தேவைகள் நிறைவேறுவதற்கான மார்க்கத்தை நீ காட்டி கொடு அல்லான்னு கேட்கிறான் அல்லா இடத்துல. இதுதான் நம்மளுடைய பொறுப்பு அல்லா இடத்துல சாட்டம். அப்ப அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அதற்கு பிறகு உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான மார்க்கங்களை, வழிமுறைகளை அல்லாஹு தஆலா காட்டி தர்றான். அவனுக்கு பொருத்தம் இல்லாத முறையில தேவைகளை பூர்த்தி செய்யாம அவனுக்கு பொருத்தமான அவனுக்கு அல்லாஹ் ராதியா இருப்பார் அப்படி ஹலாலான முறைகளை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வழிமுறைகளை நிச்சயம் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நிறைவேற்றி வைப்பான். இது அல்லாஹ் ரெண்டு ரக்காத்து தொழுதா தன் தேவை பூர்த்தி ஆயிடும். ரெண்டு ரக்காத்து தொழுதா ஹாஜத் நஃபீல்னு ஒண்ணு இருக்கு. ஹாஜத் நஃபீல், தன்னுடைய ஹாஜத்துக்காக ரெண்டு ரக்காத்து நஃபீல் தொழுது. அதை ஒரு மனுஷன் நல்ல விதமாக ஒது செஞ்சு ரெண்டு ரக்காத்து நஃபீல் தொழுதுட்டா அவனுடைய அந்த தேவை பூர்த்தி ஆயிடும். சஹாபாக்கள் தங்களுடைய தேவைகளுக்கு அப்படித்தான் தொழுதாங்கன்னு வந்திருக்கு. இப்ப நாம தொழுதும் பார்த்தேன் அழுதும் பார்த்தேன்னு சொல்றோமே தவிர தொழுதது தொழுகைத்தானாங்கிற சிந்தனை. உண்மையில அந்த தொழுகை தொழுகையா இருந்தால் தொழுகைக்கு வாக்களிக்கப்பட்டது நிச்சயமா கிடைச்சே தீரும். Allah சாதிக்குல் வா, Allah பொய் சொல்ல மாட்டான், Allah வாக்கு மாற மாட்டான், Allah சொன்னது கட்டாயம் கொடுப்பான். அவனுக்கு அல்லாஹு தாலாவுக்கு சஜிதா செஞ்சவனு, அல்லாஹுக்கு தொழுதவனு Allah பட்னியா போடுவாங்கிற அவநம்பிக்கை கல்புல இருக்குங்களே, அது அல்லாஹு தாலாவுடைய அந்தஸ்துக்கு மாத்தமான சிந்தனை. அது ஷைத்தானுடைய வஸ்வாசுகள். அதுக்கு நம்ம கல்புகள்ல இடம் கொடுத்துறோம், அல்லாஹ்வுடைய அந்தஸ்தை குறைச்சு மதிப்பிட்டுறோம். ஆசிரியர் கலாம் அப்ப அசரத்து இந்த துனியா வந்து டியூஷன் படிச்சுக்கிறோம், எக்ஸாமினேஷன் சென்டர் கபருட்டா. கபர்ல கொண்டு மண்ணறையில வச்சதுக்கு பிறகு கேள்வி கேட்கப்படும். மன் ரப்புக, ஓ ரப்பு யாரு, ஓ சொத்து எவ்வளவு, காசு எவ்வளவு, மதிப்பு என்ன, என்ன தேடுது, எம்எல்ஏ வந்தியா, எம்பியா வந்தியா, மந்திரியா வந்தியா, என்ன வந்தே, கலெக்டர் ஆனியா, கவர்னர் ஆனியா, வெள்ளிய மலையா திரட்டினியா, தங்கத்தை எவ்வளவு சம்பாரிச்சு, இந்த கேள்வி கபர்ல இல்லை. உன் ரப்பு யார்? அன்பர்களை இப்ப நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஆலமே அருவாகல கேள்வி கேட்கும் போது என்ன நான் உங்க ரப்பு இல்லையான்னு கேட்டான். அலஸ்து பி ரப்பிக்கும், என்ன நான் உங்க ரப்பு இல்லையான்னு கேட்டான். எல்லாரும் ஜவாப் சொல்லும் போது காலு பலா, திட்டவட்டமா நீ தான் எங்க ரப்புன்னு சொல்லிவிட்டோம். அப்ப கபர்ல கொண்டு கேட்கும் போது அலஸ்து பி ரப்பிக்கும் இல்லை, மண்ணறையில கொண்டு வச்சு மறுபடியும் நான் உங்க ரப்பு இல்லையான்னு கேட்கறது இல்லை Allah தஆலா. உன் ரப்பு யாருன்னு கேட்கிறான் Allah. ஏன்னா ஆலமே அருவாகல நான் உங்க ரப்பு இல்லையான்னு கேட்கும் போது நீ தான் எங்க ரப்புன்னு சொன்னவர்களை மறுபடி மண்ணறையில வச்சு உன் ரப்பு யாருன்னு கேட்டா என்ன அர்த்தம்? எதுக்காக கேட்கிறான்? ஏன்னா ஆலமே அருவாகலே ரூஹு முஜர்ரத் அனில் மாதான்னு சொல்லும், ஸ்தூலம் இல்லை அங்கே, ரூஹு தனிச்சிருந்துச்சு. ரூஹு தனிச்சு இருக்கும் போது அதுக்கு சோறு, தண்ணி, காசு, பணம், வயல் வரப்பு, திருடுறது, கொலை செய்து கொள்ளை அடிக்கிறது, பிறர் சொத்தை அபகரிக்கிறது, எத்தி முடியும் முதல்ல திங்கிறது, பள்ளி சொத்தை திங்கிறது, இதெல்லாம் தேவையில்லை. ரூஹு அது தனிச்சிருந்துச்சு, அது காசு பணம் தேவையில்லை, சாப்பாடு தேவையில்லை. அதனால அந்த நிலையில நீ என்ன ரப்புன்னு சொல்லிவிட்டு, தேவையில்லாம இருக்கும்போது என்ன ரப்புன்னு சொல்லிவிட்ட நீ ஸ்தூலத்துக்கான தேவை. சரீரம் சம்பந்தப்பட்டதுக்கு பிறகு உன்னுடைய தேவைகளுக்காக வேண்டி என்ன நீ ரப்பா துனியாவில் ஆக்கியிருந்தியா? என்ன ரப்பாக ஆக்கி வாழ்ந்தியா? அப்ப நீ துனியாவில யாரு ரப்புங்கிறது விளங்கி வந்தியா? இந்த கேள்வி துனியாவில இருக்கு, கபர் மண்ணறையில இருக்கு. அப்ப மண்ணறையில இந்த கேள்விக்கு பதில் யாரு சொல்லுவாங்க? துனியாவில யார் அல்லாஹ்வை ரப்பாக்கி போனானோ அவன் சொல்லுவான். இங்க அல்லாஹ்வை ரப்பாக்கி ஆக்கி இருக்கிறோம், காசை ரப்பாக்கி இருக்கிறான், பணத்தை ரப்பாக்கி இருக்கிறான், மனுஷனை ரப்பாக்கி இருக்கிறான், சொத்து பத்துக்களை ரப்பாக்கி இருக்கிறான். நண்பர்களே, நான் சொல்றேன்னு சொன்னா ருபூபியத் ஷிர்க் ஃபிர் ருபூபியத்னு சொல்றேன். ருபூபியத்துல ஷிர்க் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நாம விளங்காம இருக்கிறோம், அது சிந்திக்காம இருக்கிறோம். ருபூபியத்துல உழைச்சாகணும். ஏன்னா நம்மளுடைய நயவஞ்சக நாக்கை நம்பிக்கிட்டு இருக்கிறோம். இந்த நயவஞ்சக நாக்கு உள்ளதையும் சொல்லும், இல்லாததையும் சொல்லும். உள்ளதையும் சொல்லும், கல்புல இருக்கிறதையும் சொல்லும், சமயத்துல சமயத்துல கல்புல இல்லாததையும் சொல்லும் நாக்கு. அந்த நயவஞ்சக நாக்கை நம்பக்கூடாது. மண்ணறையில கேள்விக்கு பதில் வர்றது இருக்குங்களே, அது மனுஷனுடைய ஈமான பொறுத்து வரும். ஈமான பொறுத்து வரும். வர பண்ணிக்கிட்டு போறதுனால வர்றது இல்லை, பாப்பாட்டம் செஞ்சுட்டு போறதுனால. ஏன்னா கபர்ல மண்ணறையில கேள்வியை அரபியில கேட்கப்படும், பதிலும் அரபியில தான் சொல்லுவாங்க. மவுத்துக்கு பிறகு உள்ள பாஷையே அரபி தான். இன்னைக்கு துனியாவில் எத்தனையோ பன்னிரெண்டாயிரம் சொச்ச ஆறாயிரம் சொச்ச பாஷை இருக்குங்கிறாங்க. மண்ணறையில வந்து அரபி தான், சொன்ன பாஷை அரபி தான், ஆகிரத்துடைய பாஷை அரபி பாஷை தான். அங்க மந்த புக்குன்னு கேட்டா அல்லாஹு ரப்பின்னு இங்க அரபியில ஆலிம் ஷா கிட்ட கேட்டு நல்லா படிச்சு வர பண்ணிக்கிட்டு போயிடுவோம். இப்ப அரபியை வர பண்ணாத ஆள்லாம் என்ன சொல்லுவாரு?
முன்கர் நக்கீர் என்ன கேட்கறீங்க நீங்க, தமிழ்ல கேளுங்க, இங்கிலீஷ்ல கேளுங்க அப்படின்னு சொல்லுவார். அங்கே போய் மன் ரப்புகன்னு கேட்ட உடனே எல்லா ரூஹுக்கும் வழங்கி போயிடும். அவன் யாரா இருந்தாலும், எந்த ஆறாயிரம் சொச்ச பாஷையில எந்த பாஷை பேசக்கூடியவனா இருந்தாலும், உன் ரப்பு யாருன்னு கபர்ல கேட்டவொடனே அவனுக்கு தெரிஞ்சு போயிடும். ரெண்டே தான் சொல்லுவான். ஒண்ணு அல்லாஹு ரப்பின்னு சொல்லுவான், Allah தான் ரப்புன்னு சொல்லுவான். அல்லாஹ்வை ரப்புன்னு விளங்காம போனவன் லாதிரின்னு சொல்லுவான், எனக்கு தெரியாதுன்னு சொல்லி. அதுக்கு பிறகு கபர் சொல்ல வேண்டியதில்லை. முன்கர் நக்கீர்கள் அடிக்கிற அடி வேறு. அதுக்கு பிறகு கபர் நரக கடங்காகி கியாம நாளையில் எழுப்புற வரைக்கும் நரகத்துடைய வேதனைகள். அன்பர்களே, அப்ப இங்க துனியாவில் வந்தது ஹசரத் சொன்னப்ப டியூஷன் படிச்சார். நல்லா டியூஷன் படிச்சு கபர்ல மண்ணறையில போன உடனே எக்ஸாமினேஷன் சென்டர் அது கிடைச்சது. அங்கே பாஸ் பண்ற இடம். அங்கே பாஸ் பண்றது வந்து வர பண்ணிக்கிட்டு போறதுனால இல்லை, அல்லாஹ்வை ரப்புன்னு உணர்ந்து போறதுனால. ராபியத்துல் பஸரியா நாயகத்தை அந்த அல்லாஹ்வுடைய வலியாது மண்ணறையில வச்சு முன்கர் நக்கீர் வந்து மன் ரப்புக்கி, அந்த முன்கர் நக்கீர்னா இப்ப நாம கேட்கிற மாதிரி கேட்க மாட்டோம். அது அந்த பழைய காலத்து ஆலிம்சாக்கள் விளக்குவாங்க, அது இப்ப நமக்கு விளக்க வரல, நமக்கு அவங்களுக்கு தெரியாது. அவங்களுடைய வர்றக்கூடிய அந்த முன்கர் நக்கீருடைய அமைப்பு இருக்கு பாருங்க, அதுலேயே மனுஷனுடைய சிந்தனைகள்லாம் செதறி போயிடும். மனுஷனுக்கு சிந்தனை வேலை செய்யாது, அவ்வளவு பயங்கர தோற்றத்துல வருவான். வந்து அவர்கள் அதட்டுறதும் மிரட்டுறதும் பார்த்தா மனுஷனுக்கு பள்ளிக்கூடத்துல பசங்களுக்கு அந்த கேள்விக்குள்ள பதில அமைதி அவனுக்கு அவகாசம் கொடுத்து அவனா சிந்திச்சாதான். ஓதுற பிள்ளைகளை சொல்றா சரியா சொல்றா சரியா நாலு தடவை சொன்னா அவன் வேற ஆளுங்க விரட்ட விரட்டே அவருக்கு பாடம் வர்றது. வர பண்ணி வீட்டுல வர பண்ணது மறந்து போயிடும். முன்னுக்கு நக்கீர் விரட்டுல விரட்டுல என்ன வரும்? ஆனா உணர்ந்து போனவன் ராபியத்துல் பசரியாவை கபர்ல வச்சு மன் ரப்புக்கின்னு கேள்வி கேட்டா அவங்க சொன்னாங்களா, நீங்க ரெண்டு பேரும் போய் Allah கிட்ட ராபியா யாருன்னு கேளுங்க. பை கஷ்ஃபுடைய நாதாக்கள் சொல்றாங்க. அதாவது கஷ்ஃபுல் குபூர்னு ஒண்ணு இருக்கு. சிலரை மையத்தை கபர்ல வச்சா என்ன நடக்குது, முன்கர் நக்கீருடைய கேள்விக்கு என்ன பதில் சொல்றாங்க பாக்குறாங்களே, அது கஷ்ஃபுன்னு சொல்றாங்க. அது நீங்களும் செய்யலாம், ஆனா ஆரம்பிச்சிடாது. செய்யறது ரொம்ப சுருக்கமான முறை தான். அது கிதாபில் எழுதியிருக்கிறாங்க. கபர்ல போய் நின்று மையத்துக்கு சலாம் சொல்லி அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர் சொல்லிவிட்டு யா நூறு யா நூறு யா நூறு நூறு நல்லா உடிப்பேன் ஜல்ல ஜலால் மூணு தடவை சொல்லணும். அதற்கு பிறகு இக்ஷிஃபுலி அன் ஹாலிஹி, இந்த மண்ணறையில் இருக்கிற மையத்துடைய நிலையை எனக்கு நீ வெளிச்சமாக்கி எல்லான்னு முராக்குபா இருந்தா அந்த கபர் சொர்க்கமா இருக்கா நரகமா இருக்கா, பாம்புகள் கடிக்குதா, நெட்டுவா களிகள் இருக்கா, கபர் நரகமா இருக்கா சொர்க்கமா இருக்கா Allah காட்டுவான். ஆனா அங்கே நடக்கிற அதாப நீ கஷ்ப கொண்டு பார்த்து நீ அங்கே மௌத்தா போனா உனக்கு ஒரு குழி பக்கத்திலேயே தோண்ட வேண்டியதா வரும். முத்துப்பேட்டை முன்கர் நகர் பார்த்தா போல இருக்க கதை சொல்லுவான். ஏன்னா அவ்வளவு தாங்குற சக்தி இருந்தா பாருங்க, இல்லைன்னா அந்த வேலைக்கு போகாதீங்க. ஆனா கஷ்பு கஷ்புல் குபுரை இன்கார் செய்யாதீங்க. எத்தனையோ ஆரிஃபின்கள் நல்லடியார்கள் பார்க்கத்தான் செய்யறாங்க, வெளியில சொல்றது இல்லை.
அதாபு நடந்தாலும் சொல்றது இல்லை, சொன்னா தண்ணியை தூக்கிட்டு வந்துடுவான். என்னடா உங்க ஒப்பனை புதைச்சே உள்ள பார்த்தா ஒரே நரகமா இருக்குன்னு சும்மா விடுவான் அவன், எல்லாம் தண்ணியை தூக்கிட்டு வந்துடுவான். அதனால யாரும் வாய் திறந்து சொல்றது இல்லை. கஷ்ஃபு ஹுஜ்ஜத் இல்லை, அது தலீல் இல்லை அது. ஆனா கஷ்ஃபுன்னு ஒண்ணு இருக்கு. அப்போ ராபியத்துல் பஸ்ரியா நாயகம் மன் ரப்புக்கின்னு கேட்டா Allah கேளுங்க ராபியா. அன்பர்களே, Allah இடத்துல மலக்கள் மலக்கள் அப்பாவி சொன்னாங்க, போஷனா திரும்பி போயிடுவாங்க. போனா அவங்க Allah இடத்துல சொன்னா, ஆமா ராபியாவுக்கு இந்த கேள்வி தேவையில்லை, துனியாவுல ஒரு செகண்ட் கூட என்னை தவிர வேற ஒரு வஸ்துவை ராபியா ரப்பா ஆக்க இல்லை, அல்ல விட்டுரு கட்டுவான். ஒரு செகண்டுக்கு கூட ராபியா என்னை தவிர வேற ஒரு வஸ்துவை ரப்பா ஆக்க இல்லை, அதனால ராபியா விட்டுருங்கட்டான். Allah இருலோக ரட்சகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக மொழிந்து கொண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சொல்லு ஹதீஸ் ஷரீஃபில் வருது, அல்லாஹு ரப்பி, Allah என் ரப்பு, லா உஷிரிக்கு பிஹி ஷையா, அவனுடனே நான் எந்த ஒரு வஸ்துவையும் இணையாக்க இல்லை. அல்லாஹு ரப்பி, Allah என் ரப்பு, அவனுடனே நான் ஒரு வஸ்து இணையாக்க இல்லைன்னு சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். நபி அவருடைய ஹாலாவும் அதுதான். இப்ப நாம உண்மையிலேயே அல்லாஹ்வை ரப்பாக்கி இருக்கிறோமா? ரப்புக்கு தாரீஃப் என்ன? ஹலீஃபா ஹஸ்ரத்து. ஹலீஃபா ஹஸ்ரத்துன்னா நான் உங்களை கேட்கிறேன் மஜீத் சாப்,
शैए नाकिस को अला तरतीब कामिल करना।
ஷாபாஷ், வாய்ப்பாடு நல்லா அழகா வரணும். ஷைய நாக்கிசை அல தர்த்தீப், அதற்கு செய்ய வேண்டிய சகல விதமான உதவி ஒத்தாசைகளையும் செய்து அதனை அதனுடைய உச்ச கட்டத்துக்கு ஆக்கி வைக்கிற சிஃபத்துக்கு பேரு சிஃபத்தே ருபூபியத். அப்போ எல்லா ஷையும் நாக்கிஸா இல்லைங்களா? Allah காமில், ஷையெல்லாம் நாக்கிஸ், மாலுமாத் நாக்கிஸ். அப்ப நாக்கிஸான ஷைய அல தர்த்தீப், அல தர்த்தீப்னா எப்படி விந்து துளிய ரத்த கட்டியாக்கி சத கட்டியாக்கி இப்படி படிப்படியாக ஸ்டேஜ்களை மாத்தி அதை சம்பூர்ணமான நிலையில கொண்டு ஃபத்தபாரக்கல்லாஹு ஹஸனுல் காலிக்னு சொல்லலாம். அந்த மாதிரி அல்லாஹ் தஆலா அதற்கு பிறகு குழந்தையாக்கி அப்படியே மட்டம் அல்லாஹ் கிடப்பான். அதுக்கு பிறகு அஞ்சு மாசத்துக்கு பிறகு அவர் குப்புற உழுது விடுவான். அதுக்கு பிறகு மெதுவாக தவக்கால மாதிரி உருவான். சில பேர் நெஞ்சாலே உருவான் மீன் மாதிரி குழந்தைகள். அதுக்கு பிறகு மெதுவா செவுத்தை பிடிச்சிக்கிட்டு நிற்பான். இப்படி இவனை என்னத்துக்கு அப்ப ஆட்டுக்குட்டி உளுந்த அன்னைக்கே மடியில மோதி பால் குடிக்குது எந்திரிச்சு நின்றுக்கிட்டு அஞ்சாவது நிமிஷம். இவனை பத்து மாசத்துக்கு பிறகுதான் செவுத்தை பிடிச்சிக்கிட்டு எந்திரிச்சு நிக்க விடுறான் அல்லாஹ் தஆலா. ஏன்னு கேட்டா இந்த அயோக்கிய பைய காய் காலு முளைச்ச உடனே Allah சொல்லும்போது சொல்றான், ஹலக்கல் இன்சான மின் நுத்ஃபத்தின், இவனை விந்தால படைச்சேன், ஃபைதா ஹுவ ஹசீமு முபீன், கொஞ்சம் மனுஷனா வந்த உடனே எனக்கு பகிரங்கமான விரோதியா மாறிக்கான். ஜகடாலு முபீன்னு சொன்னா சண்டை சச்சரவுக்காரன், ஏட்டிக்கு போட்டு கேள்வி கணக்கு கேட்டுக்கிட்டு இருப்பான் மார்க்கத்து மார்க்க விஷயங்கள். அந்த மாதிரி சச்சரவுக்கார பையன்னு சொல்லிட்டான் Allah சொல்லி யாசினுடைய ஆயத்து. அதனால அன்பர்களே, நம்மளை படிப்படியா படிப்படியா கொண்டாந்து இந்த ஸ்டேஜில் எல்லாம் கொண்டாந்துருக்கு. இப்ப மாறு தட்டுறோம், எனக்கு சமம் யார்?
நீங்க எல்லாம் ஷைத்தான பாவம் செய்ய வைக்கிறவன் அவன் தான் ஷைத்தான் விளங்கியிருக்கு. என்ன ஜினா செய்ய வச்சவன் ஷைத்தான், கள்ளு குடிக்க வச்சவன் ஷைத்தான், சாராயம் குடிக்க வச்சவன் ஷைத்தான், திருட வச்சவன் ஷைத்தான், பொய் சொல்ல, இது எல்லாம் ஷைத்தான் தான் செய்யறான். என்ன இந்த எல்லா பாவத்தையும் Allah மன்னிச்சிருவான். என்ன Allah மன்னிக்கும் போது என்ன சொல்லி மன்னிப்பானா? ஏன் அடுமை நல்லவன், ஷைத்தான் கெட்ட பையன், அயோக்கிய பையன். என்ன அவன் பேச்சை கேட்டு இவன் தவறு செஞ்சுட்டான். இப்போ இவனை மன்னிக்கிறேன்னு சொன்னா ஷைத்தான் கூத்தடிப்பான், அவன் கும்மாளம் கொட்டுவான். ஆ நான் என் முயற்சி பலிச்சு போச்சு, இவனை கொண்டாந்து குமிச்சிட்ட நரகத்துல சேர்த்துட்டேன். அதனால கருணைகளான Allah அவனை கேவலப்படுத்துவதற்காக, அவனை அவனுடைய மனவேதனையை அதிகப்படுத்துறதுக்காக மோமினான அடியார்களை மன்னிச்சிருவான் Allah இந்த பாவம். ஆனா ஷைத்தானை பத்தி Allah குர்ஆன்ல சொன்ன பாவம், ஷைத்தான் என்ன பாவம் செய்ய வைப்பான்னு Allah சொன்னா, அஷைத்தானு யஇதுகுமுல் ஃபக்ர, உன்னுடைய உள்ளத்துல சதா வறுமையை பத்தி பயம் காட்டுவானே அவன் ஷைத்தான் சொன்னான். நீ அந்த ஷைத்தானை கூட கட்டி போட்டுக்கிட்டு வர்ற. தரீகத்து இஸ்திமாவுக்கு போனாலும் ஷைத்தான் கூட, அந்த ஷைத்தான் மத்த பாவத்தை எல்லாம் மன்னிக்க காத்துக்கிட்டு இருக்கிறான். நீ அல்லாஹ்வுடைய ருபூபியத்துல ஷிர்கு வச்சு அவன் பேர்ல அவன் நம்பிக்கை வச்சு, இப்ப சமது மௌலானா ஒரு ஷைத்தானை இழுத்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இவன் உள்ள வர விட மாட்டேங்கிறான், வெளியில நிக்க வச்சு கவலை. இது ஸ்பான்சர் வரணுமே, சிங்கப்பூருக்கு போகணுமே, காசு சம்பாதிக்கணுமே, கொண்டு வரணுமே, வீடு கட்டணுமே, அது செய்யணுமே செய்யணுமே. நான் பாருங்க இந்த இஸ்திமா நடத்தினேன்னு, அரிசி இருக்கு, விரவு இருக்கு. விரவு வாங்கி எவ்வளவு தாய் கிச்சன்ல வச்சிருக்கேன் பாத்தீங்களா? மேல மாடியில வேற விரவு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கினேன் விரவு. வாத்தியார் இந்த எதிர்த்து கட்டடம் முட்டு பிரிச்சு காலு விரவெல்லாம் வித்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விரவு வாங்கி அடிக்க விட்டேன். நீங்க ஒரு செல்லா கொடுத்தால் விரவு வாங்குற கவலை நமக்கு வரக்கூடாது. ஐ Allah மத்ததெல்லாம் தானா கொடுத்துருவான். அப்ப நான் என்னத்துக்கு விரவு வாங்கி வச்சுட்டு Allah கிட்ட முந்தி என் சர்க்கார் சொன்னாங்க, மோமினான அடியானுக்கு அடையாளம் ஒரு குதிரை லாடம் கொடுத்துட்டா லாடம் எட்டனா தான் இருக்கும், குதிரை பத்தாயிரம் ரூபாய் கூட இருக்கும். ஆனா அவனுக்கு எவ்வளவு ஈமான் வந்துருமா, இந்த லாடம் கொடுத்தா Allah கட்டாயம் ஒரு குதிரை கொடுப்பான்னு ஈமான் வச்சுக்குவாங்க. அதனால நான் பார்த்தேன், அரிசியெல்லாம் முந்தி கொடுத்துட்டான், விரவும் கொடுத்துட்டான், என்ன செம்பு சட்டிகளையும் முந்தி கொடுத்துட்டான் Allah. இப்ப இதுல உள்ளதை அல்லாஹ் கொடுக்காம எங்க போவான்? இதுக்கு தேவையான சாமான அதனுடைய தகாசா இஃப்திசான்னு ஒண்ணு இருக்கு. செம்பு சட்டி சோறாக்க சொல்லுது, அது விரவு தன்னை எரிச்சு சோறு ஆக்கிங்கன்னு சொல்லுது. அதனுடைய இஃப்திசாவை பூர்த்தி செய்யறதுக்கு அல்லாஹ் கொடுத்து தீருவான். அந்த நோக்கத்தில் தான் நீங்க எல்லாரும் சந்தோஷமா வாங்க, பொங்கலுக்கு வாங்கன்னு சொன்னது. நீங்க வரதுக்கு முன்னால் நல்லா எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டாங்க. இப்ப பாருங்க, தப்லீக் ஜமாத்துல நீங்க எல்லாம் போயிருப்பீங்க. நான் ரொம்ப காலம் அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து ரொம்ப காலம் பாடுபட்டு முந்தி சாப் சாப்பிட்ட உடனே என்ன துவா ஓதுவாங்க? அப்ப நம்ம தப்லீக்ல முந்தி ஓதுற துவா சாப்பிட்டதுக்கு பிறகு என்ன? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அதாமனா வ சகானா வ ஜஅலனா மினல் முஸ்லிமீன். அல்ஹம்.